இன்று ஒரு தகவல் என்ற தீமின் மூலமாக இந்த நாளிலேயும் கர்த்தருடைய வார்த்தையை ஒரு சிறிய தகவலாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அதிக சந்தோஷமும் பேரானந்தமும் நான் அடைகிறேன். இந்த வேளையிலே உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும்படியா என்னுடைய உள்ளத்தில் எழுமின காரியம் வேதாகமத்திலே எந்த வசனத்தில் காணப்படுகிறது அப்படின்னா, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8வது வசனம். உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகைதேடி சுற்றித் திரிகிறான். நமக்கு எல்லாருக்கும் ஒரு எதிராளி இருக்கிறான். அந்த எதிராளி யாரு? பிசாசானவன். எந்த நேரத்துல எந்த ஆளை கவுத்தல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்ச்சிக்கிற சிங்கம் போல அவன் சுற்றி திரிகிறான். யாரை விழுங்கலாமோ என்று சுற்றி சுற்றி திரிகிறான் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுகிறது. சுற்றி திரிகிறான் அப்படின்னு இருக்கிற அல்லவா? அதற்கு ஒரு எக்ஸாம்பிள நான் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குமே என்று சொல்லி இந்த நாளிலே நான் யோசித்தேன். சுற்றி திரிகிறது அப்படின்னா எப்படி, எந்த விதத்தில் நாம் அதை புரிந்து கொள்ளலாம்? அநேக நேரங்களிலே இந்த பிசாசானவனுக்கு எதிராக நம்முடைய ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் ஏராளமான யுத்தங்களை எல்லாம் நாம் செய்யலாம். அப்படிலாம் செய்யும்போது நம்மை விட்டு அவன் விலகி போயிடுவான். நேரடியாக நம்மை சந்தித்து நம்முடன் யுத்தம் பண்ண அவனால முடியாம இருக்கலாம். ஆனால் ஒன்று நான் சொல்லுகிறேன், அநேக நேரங்களில் நம்ம சுற்றிலும் இருக்கிற வெவ்வேறு மனிதர்களின் மூலமாக எப்படியாவது இந்த ஆளை கீழே தள்ளிடணும், கீழே தள்ளி அவனை ஒண்ணு இல்லாம ஆக்கிடணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை எடுக்கக்கூடிய விதத்துல அவன் சுற்றி சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான். 3 முறை பிசாசானவனால அவர் சோதிக்கப்பட்டார் அப்படிங்கிற செய்தியானது மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? வனாந்தரத்துல 40 நாள் ஃபாஸ்டிங்ல இருக்கிறாரு. ஃபாஸ்டிங்லாம் முடிஞ்ச உடனே அவருக்கு பசி உண்டாயிற்று. அந்த நேரம் பார்த்து அவரிடத்துல வந்து பிசாசு சோதிக்கிறான். அப்ப அவன் பயன்படுத்துகிற வார்த்தையை நீங்க கூர்ந்து கவனிக்கணும். என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறான்? நீ தேவனுடைய குமாரனை ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி செய்யும் அப்படிங்கிறான். அப்புறம் நீ தேவனுடைய குமாரனை ஆனால் தேவாலயத்தின் உப்பரையிலிருந்து கீழே குதியும், தேவதூதர் உன்னை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்றான். அப்புறம் மலையின் உச்சியில கொண்டு போய் நிப்பாட்டி, நீ தாழ விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இந்த எல்லா ராஜ்யத்தினுடைய ஆளுகையெல்லாம் உனக்கு நான் தந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்போ நம்ம நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, நீ தேவனுடைய குமாரனையானால், நீ தேவனுடைய குமாரனையானால் அப்படின்னு 2 இடத்துல அவன் சொல்லுகிறான் அல்லவா, அந்த வார்த்தையை அப்படியே வைத்துக் கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நீங்க வாட்ச் பார்த்தீங்கன்னா அந்த சோதனை 3 சோதனைகளிலும் இயேசு ஜெயித்து விடுறாரு. நீங்க லூக்கா 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை, லூக்கா 4:13 வாட்ச் பார்த்தீங்கன்னா, இந்த சோதனைகள் எல்லாம் முடித்துட்டு சில காலம் அவரை விட்டு விலகி போனான் அப்படின்னு இருக்குது. ரைட். சில காலம் விலகி போய் அந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் பண்ணியிருப்பான்? ஏகப்பட்ட அநியாயத்தை பண்ணிட்டு இருக்கிறான் இல்லையா? ஜனங்களுக்குள்ள போகிறான். இயேசு வராரு, தேவனுடைய ராஜ்யம் உங்க மத்தியில வந்திருக்குதுங்கிறாரு. அதை திருஷ்டாந்தமாக காண்பிக்கக்கூடிய விதத்துல பிசாசு பிடித்திருக்கிறவர்கள் எல்லாம் குணமாகிறாரு. பிசாசுலாம் கத்திக்கிட்டு ஒவ்வொரு மனிதனுக்குள்ள இருந்து வெளியில ஓடுது இல்லையா? அந்த காரியங்கள் எல்லாம் பார்க்கிறோம். சில காலம் அவரை விட்டு விலகி போனான். அதுக்கப்புறம் எங்கே வந்து இந்த இயேசுவை சந்திக்கிறான் அப்படின்னா, கல்வாரி சிலுவையிலே அவர் தொங்கிக் கொண்டிருக்கும் போது அங்க வந்துட்டான் அந்த பிசாசானவன் இல்லையா? மத்தேயு 27ஆம் அதிகாரத்தை வாட்ச் பாருங்க. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 40லிருந்து 43 வரையிலான வசனங்களை வாட்ச் பார்த்தீங்கன்னா, இந்த மத்தேயு 4ல நீ தேவனுடைய குமாரனே ஆனால், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் அவன் பயன்படுத்துகிற அந்த வார்த்தையை அந்த மத்தேயு 27ஆம் அதிகாரத்திலே நீங்க பார்க்கலாம். அதே வார்த்தை வழியில சிலுவையில தொங்கி கொண்டு இருக்கிறாரு. அந்த வழியா போறவங்க வரவங்க எல்லாம் தலையெல்லாம் அப்படி துலுக்கி, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் சிலுவையிலிருந்து கீழே இறங்கி வாரும் அப்படிங்கிறான் இல்லையா? அப்போ மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல சோதனைகள் எல்லாம் முடிச்சிட்டு சில காலம் அவரை விட்டு விலகி போறான். ஆனா ஆள் விடமாட்டேங்கிறான். அந்த இயேசுவை சுற்றி சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான். எப்படியாவது வாய்ப்புகள் கிடைக்காதா, இந்த ஆளை கீழே தள்ளிடலாம் அப்படிங்கிற மாதிரி சுற்றி சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான். ஏராளமான முயற்சிகளை இயேசுவுக்கு எதிராக இந்த பிசாசானவன் ஏற்படுத்தி கொண்டேதான் இருந்தான் பாருங்க. எப்படி சார் சொல்றீங்க? மத்தேயு 16ஆம் அதிகாரத்துல வாட்சி பாருங்க. பேதுருவோடு ஒரு உரையாடல் நடைபெறுகிறது அல்லவா இயேசுவுக்கு. மத்தேயு 16ஆம் அதிகாரம் அதுல 21ல இருந்து 23 வரையிலான வசனங்களை வாட்ச் பாருங்க. வாட்ச் பார்த்தீங்கன்னா இயேசு சொல்றாரு பேதுருவை பார்த்து, அப்பா பேதுரு, இப்ப எருசலேமுக்கு நான் போறேன். எருசலேமுக்கு போனானா அங்க இருக்கிற மூப்பராலும் பிரதான ஆசாரியர்களாலும் வேத பாரகர்களாலும் பல பாடுகள் பட்டு நான் கொலை உண்ணப்பட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ பேதுரு என்ன சொல்றான்? இதெல்லாம் உங்களுக்கு சம்பவிக்க கூடாது. நீர் யாரு? நீர் ராஜாவா இருக்கிறீங்க. அது என்ன எருசலேமுக்கு வாலின்றா போய் கொலை பண்ணப்பட உங்களை ஒப்பு கொடுக்க போறீங்களா? அதெல்லாம் உமக்கு சம்பவிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுகிறான் பாருங்க. அப்ப அவருக்கு தெரியுது இல்லையா? ஆஹா, இந்த பேதுரு பயக்குள்ள பிசாசானவன் புகுந்து கொண்டு நமக்கு எதிராக ஒரு வேலையை பார்க்கறான் அப்படின்னு இயேசு சுதாரிக்கிறாரு. சுதாரிச்சுட்டு அப்பாலே போ சாத்தானே அப்படிங்கிற மாதிரி அவனை கடிந்து கொள்கிறார். எனக்கு பின்னாக போ சாத்தானே நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் அப்படின்னு சொல்லி அவனை கடிந்து கொள்கிறார். அப்ப இந்த மத்தேயு 16 சொல்லப்பட்ட காரியத்தை அப்படியே நீங்க மனசுல வச்சு பார்த்தீங்கன்னா, இயேசுவுக்கு விரோதமா அவரோடு கூட நெருங்கி ஊழியம் செய்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனையே பயன்படுத்தி இயேசு எப்படியாவது சிலுவைக்கு போகாம தவிர்த்து விடலாம் அப்படிங்கிற விதத்துல சுற்றி திரிந்தானா இல்லையா? ஆமா, சுற்றி திரிந்தான். அதனால்தான் ஆரம்பத்திலே நான் சொன்னேன், நேரடியாக உங்களை ஃபேஸ் பண்ண முடியலைன்னா நீங்க யார் யாரோட உறவில் இருக்கீங்களோ அந்த மனிதர்கள் மூலமாக உங்களை எப்படியாவது கீழே தள்ளிடணும். தேவனுடைய நோக்கம் உங்க மூலமாக இந்த உலகத்தில் நிறைவேற முடியாதபடி அதை கெடுத்து குட்டிச்சவராக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி அவன் மனிதர்கள் மூலமாக சுற்றி சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான் அந்த பிசாசு. அதுக்கப்புறம் லூக்கா 22ஆம் அதிகாரத்தை வாட்சி பாருங்க. யூதாஸ் காரியோத்து புளிப்பில்லாத அப்பத்தை கம்யூனியனை எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க ஒரு மேல் வீட்டு அறையில இல்லையா? அப்போ வசனம் சொல்லுது, லூக்கா 22 3வது வசனம், யூதாஸ் காரியோத்துக்குள்ள சாத்தான் புகுந்தான் அப்படின்னு இருக்குது பாருங்க. புகுந்து அவன் ஒரு வேலையை பார்க்கறான் யூதாஸ் காரியோத்து மூலமா. என்ன பார்க்கறான்? லூக்கா 22:4 வாட்ச் பார்த்தீங்கன்னா, பிரதான ஆசாரியர்களிடத்திலும் சேனை தலைவரிடத்திலும் போய் ஒரு ஆலோசனை பண்ணுகிறான். ஐயா, இயேசுவை பிடிக்கணும், நீங்க அதுதானே ஒரு முயற்சியில் ஈடுபட்டு இருக்கீங்க, நான் காட்டி கொடுக்கிறேன், எனக்கு என்னத்தை தருவீங்க, எவ்வளவு பணத்தை தருவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டீல் பேசுகிறார். அதான் சொல்றேன், நேரடியாக இயேசுவை அவனால சந்திக்க முடியல, மனிதர்கள் மூலமாக, யூதாஸ் காரியோத்தின் மூலமாக, பேதுரு மூலமாக சுற்றி சுற்றி திரிகிறான், சுற்றி சுற்றி திரிகிறான். கடைசியில சிலுவைக்கே வந்துட்டான். நீ தேவனுடைய குமாரனே ஆனால், அதே வார்த்தை இங்கேயும் பயன்படுத்துகிறான். நீ தேவனுடைய குமாரனே ஆனால் கீழே இறங்கி வாயா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதை அநேகர் fourth temptation of Jesus Christ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இயேசு கிறிஸ்துனுடைய நான்காவது சோதனை அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க பாருங்க. ஆமா, ஒரு விதத்துல இது நாலாவது சோதனை தான். மத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் 3 சோதனையில பார்க்கிறோம். மத்தேயு 27ஆம் அதிகாரத்தில் நாலாவது சோதனையா நம்ம பார்க்கலாம். அது fourth temptation of Jesus Christ. அவன் நினைச்சிட்டான் பிசாசு, ஆஹா சிலுவையில ஆணியை அடிச்சாச்சு, இனி இந்த ஆள் அவ்வளவுதான், என்னென்னலாம் சுற்றி சுற்றி திரிந்து திரிந்து இந்த ஆளை கீழே தள்ளணும்னு நினைச்சோம், தள்ளிட்டோம், சிலுவையில போயிட்டாரு, செத்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு கற்பனை கோட்டையை வளர்த்து கொண்டிருக்கிறான். ஆனா அவனுக்கு தெரியல, இந்த மரணத்தின் மூலமாக தான் நம்முடைய தலை மேல குட்டு குட்டுன்னு குட்ட போறாரு அந்த இயேசு அப்படிங்கிறது அவனுக்கு தெரியல. அவன் நினைச்சிட்டான் இயேசுவை வின் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையாலும் பார்த்தா பிசாசானவன் அங்க தோற்கடிக்கப்பட்டான். கொஞ்சம் கற்பனையில யோசிச்சு பார்ப்போம். சப்போஸ் இந்த ஃபோர்த் டெம்டேஷன் என்று சொல்லுகிறோம் அல்லவா, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் கீழே இறங்கி வாரும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல 3 சோதனைகள் கூட வனாந்தரத்துல தான் அப்படியே அவர் நடந்து கொண்டிருக்கிறாரு, சோதனையை சந்திக்கிறாரு. ஆனா இங்க கையில காலெல்லாம் ஆணி கடாவப்பட்டு சிலுவையில தொங்குகிட்டு இருக்கிறாரு. எவ்வளோ பெரிய பெயின் அவருக்கு இருக்கும். நீ தேவனுடைய குமாரனானா ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, கீழே இறங்கி வந்துருங்க அப்படின்னு சொல்லும் போது, சப்போஸ் கற்பனையா சொல்றேன், சப்போஸ் ஐயோ ஆமால கை காலெல்லாம் இப்படி வலிக்குது, அப்படி நம்ம இறங்கி வந்துடலாம் அப்படின்னு இந்த அவருக்குள்ளாத வல்லமையா ஆணி தான் அடிச்சிருக்காங்க. அந்த ஆணி அப்படியே கழட்டிட்டு, இந்த கையில் இருக்கிற ஆணி காலில் இருக்கிற ஆணிலாம் கழட்டிட்டு அப்படியே சிலுவிலிருந்து கீழே இறங்கி வந்து இருப்பார் என்று சொன்னால் என்ன நடந்திருக்கும்? கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்க முடிகிறதா? பிசாசானவன் ஜெயிச்சிருவா, கதையே மாறி இருக்கும், கதையே மாறி இருக்கும். அப்போ மத்தேயு 4 சோதிக்கிறான். லூக்கா 4:13 சில காலம் அவரை விட்டு விலகி போனான். ஆனா அங்கங்க அங்க சுத்திக்கிட்டு தான் இருக்கிறான், சுத்திட்டு தான் இருக்கிறான். நேரடியாக இவரை ஃபேஸ் பண்ண முடியல. இவர் தேவனுடைய ராஜ்யத்தை அந்த ஜனங்கள் மத்தியிலே புகுத்தி கொண்டிருக்கிறாரு. ஏகப்பட்ட கிரியைகளை ஜனங்கள் மத்தியிலே செஞ்சு கொண்டிருக்கிறாரு. பிசாச போங்கிறார், அது ஓடுது. பயங்கரமான ஒரு காரியத்தை செஞ்சு கொண்டிருக்கிறாரு, ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா சிலுவையில மீண்டும் அவரை சோதிக்கும்படியா சில காலம் அவரை விட்டு விலகி போனான்னு இருக்குது. கடைசியில இந்த இடத்துல வந்து நிற்கிறான் இந்த பிசாசு. அப்ப இடைப்பட்ட நேரத்துல மத்தேயு 4க்கும் மத்தேயு 27 இடைப்பட்ட நேரத்துல வெவ்வேறு விதமான சோர்சஸின் மூலமா பேதுரு மற்றும் யூதாஸ் காரியோத்து இன்னும் பல பேரு இந்தந்த சோர்சஸின் மூலமா எப்படியாவது இவர் சிலுவைக்கு போகாதபடி தடை பண்ணிடலாம் அப்படிங்கிற விதத்துல சுற்றி சுற்றி திரிந்து கொண்டே இருந்திருக்கிறான் இந்த பிசாசானவன். அப்போ இந்த வீடியோவை பார்த்து கொண்டு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நீங்க ஜெபம் பண்ணுகிறவர்களாக வேதத்தை வாசிக்கிறவர்களாக காணப்படும் பட்சத்துல நிச்சயமா பிசாசானவனுக்கு விரோதமா நீங்க எழும்பி யுத்தம் பண்ணலாம், நல்லது. ஆனால் உங்களை விடமாட்டான் பாருங்க. இந்த உலகத்துல தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறான். சிலுவையில் அவன் மேல ஜெயத்தை எடுத்துட்டாரு. வேண்டுமென்றால் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாட்ச் பாருங்க. 1 யோவான் 3:8, இயேசு சிலுவையிலே பிசாசானவனுடைய கிரியைகளை பேரலைஸ் பண்ணிவிட்டார், அழித்து விட்டார். 1 யோவான் 3:8 பேரலைஸ் பண்ணிட்டாரு, அழித்து விட்டாரு, செயல்பட முடியாது. ஆனா இன்னும் இந்த உலகத்துல இருந்து கொண்டுதான் இருக்கிறான். யாரை விழுங்கலாமோ என்று சுற்றி சுற்றி திரிகிறான். உங்களை மேற்கொள்ள முடியலன்னா நீங்க யார் யாரெல்லாம் பழகுறீங்க, உங்க மாமன் மச்சன் உற்றார் உறவினர்கள், அவர்கள் மூலமா ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். எப்படியாவது இந்த ஆளு இயேசுவை தெரிந்து கொண்டிருக்கிறான், இந்த உலகத்துல அவர் நினைச்ச காரியத்தை வேக வேகமா அந்த ஆளு செஞ்சுட்டு இருக்கிறான், எப்படியாச்சும் இவனை கவுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான். அப்போ கடைசி வரைக்கும் இந்த மாதிரி ஒரு போராட்டம் இருக்குதான் செய்கிறது பாருங்க. இது நிசத்திரமான உண்மை. சுற்றி சுற்றி திரிகிறான், சுற்றி சுற்றி திரிகிறான். அதான நம்முடைய ஃபோக்கஸ் பாயிண்ட் இன்னைக்கு.
அப்போ இந்த வீடியோ மூலமா உங்களுடன் நான் பதியும்படியா விரும்புகிற காரியம் என்னன்னா, அவன் சுற்றி சுற்றி திரிகிறவனா காணப்படலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், உங்க மேல அந்த பிசாசானவனால ஜெயத்தை எடுக்கவே முடியாது, முடியாது என்று நான் சொல்லுகிறேன். ஏன்னா நீங்க அவரை நம்புறீங்க, நீங்க அவரை விசுவாசிக்கிறீங்க, நீங்க உண்மையா இருக்கீங்க. அப்போ நான் சொல்லுகிறேன், உங்களுக்குள் வாசம் பண்ணுகிற அந்த இயேசு கிறிஸ்துவானவர் அவனுடைய கிரியைகளை எல்லாம் பேரலைஸ் பண்ணிவிட்டார். 1 யோவான் 3:8 படி. ஆகவே நீங்க சொன்னா அந்த பிசாசானவன் ஓடிதான் ஆகணும், உங்களை மேற்கொள்ளவே முடியாது. பாருங்க, இந்த உலகத்துல பிசாசு இருக்கிறானா? ஆமா சார் இருக்கிறான். ஆனா உங்களை மேற்கொள்ள முடியாம இருக்கலாம். ஆனா உங்களை எப்படியாவது கீழே தள்ளி விட வேண்டும். அந்த இயேசுங்கிற தெய்வம் உங்க வாழ்க்கையில இந்த உலகத்துல உங்களை கொண்டு என்னெல்லாம் செய்து முடிக்கணும்னு நினைச்சிருக்கிறாரோ அந்த திட்டங்களை தீர்மானங்களை ஒன்றும் இல்லாதபடிக்கு கொலாப்ஸ் பண்ணி குட்டி செவராக்கிடணும் அப்படிங்கிற விதத்துல அந்த பிசாசானவன் எதிராளியாக இருந்து சுற்றி சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட உள்ளத்தின் ஆழத்துல இந்த வேளையில பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை மேற்கொள்ள முடியாது, ஆனா சுற்றி திரிந்து கொண்டுதான் இருக்கிறான். யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் இருக்கு இல்லையா? பல்லு இல்லாத சிங்கம் பொக்கவாயின்னு வச்சுக்கோங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா சும்மா வெறுமனே சுற்றி சுற்றி திரிந்து கொண்டுதான் இருக்கிறார். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.